சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ravindra jadeja ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சடையாண்டி இணைக்கிறார். சடையாண்டி, விவரங்கள்.
நந்தா, டி டுவெண்டி உலகக்கோப்பையை கிரிக்கெட் உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றதற்கு பிறகு விராட் கோலி, ரோஹித் சர்மா வரிசையில் தற்பொழுது ரவீந்திர ஜடேஜாவும் டி டுவெண்டி ஃபார்மட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். அவருடைய ஓய்வு அறிவிப்பில் டி டுவெண்டி ஃபார்மட்டில் மட்டும்தான் ஓய்வு பெறுகிறேன், மற்றபடி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நான் தொடர்ந்து விளையாடுவேன் என்ற ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த முறை இரண்டு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடப்பாண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்று ஒரு சாதனை நிகழ்த்தி இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் முறையாக உலகக்கோப்பையை தோனி தலைமையிலான இந்திய அணி கைப்பற்றியது. அதற்கு பிறகு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி தற்பொழுது இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை கைப்பற்றி ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருந்தது. அந்த உலகக்கோப்பை தொடரோடு கேப்டனாக செயல்பட்ட ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகிய இருவருமே வந்து விராட் கோலி மைதானத்திலேயே ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் ரோஹித் சர்மா ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் பயிற்சியாளராக செயல்பட்டிருந்த ராகுல் டிராவிட்டுக்கும் அது கடைசி ஒரு போட்டியாகவும் அமைந்திருந்தது. அந்த வரிசையில் தற்பொழுது ரவீந்திர ஜடேஜாவும் இணைந்திருக்கிறார். தனது ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஐபிஎல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். எனவே இனி வரக்கூடிய இந்தியா இந்தியாவான சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் மட்டும் ஜடேஜாவை பார்க்க முடியாது. மற்றபடி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி, ஐபிஎல் போட்டிகளில் ஜடேஜாவினுடைய பயணம் தொடரும். நந்தா.
நன்றி சடையாண்டி, விரிவான விவரங்களுக்கு.